தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ ஆலயத்துக்குள் மூன்று கல்லறைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சர்ச்சுக்குள்ள மூணு கல்லறை இருக்குது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை தூய மரியன்னை பேராலயம், இது கத்தீட்ரல் ஆகும். இது பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை நிர்வகிப்பது சேசு சபையினர் இந்த ஆலயத்தை நிர்வகிக்கின்றனர். மதுரையின் மையப்பகுதியில் திருமலை நாயக்கர் மகால் அருகில் இந்த பேராலயம் உள்ளது. இந்த பேராலயத்துக்குள் மூன்று கல்லறைகள் உள்ளன. ஆலயத்துக்குள்ளேயே மூணு கல்லறை இருக்குது. கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கா? பிஷப் இறந்தாங்கன்னா சர்ச்சுக்குள்ளே தான் அடக்கம் பண்ணுவாங்க. அதாவது ஆயராக இருந்தாலும் சரி, பேராயராக இருந்தாலும் சரி, ஆயர் பேராயர் இவங்க இறந்தாங்கன்னா சர்ச்சுக்குள்ளே அடக்கம் பண்ணுவாங்க. பீடத்துலேயும் அடக்கம் பண்ணலாம், அல்லது கோயிலில் ஒரு மூலையிலையும் ஒரு பகுதியிலையும் அடக்கம் பண்ணலாம். இதில் வந்து தூய மரியன்னை பேராலயம். அந்த மரியன்னை பேராலயத்தில் பீடத்தில் சமீபத்தில் காலமான, அதாவது ஒரு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு காலமான மரியானுஸ் ஆரோக்கியசாமி அவருடைய கல்லறை பீடத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்துக்குள்ளேயே இடது பக்கத்தில், பீடத்தின் இடது பக்கத்தில் லெனார்டு ஆண்டவர், வெளிநாட்டை சார்ந்த ஒரு பேராயர், அவருடைய உடல் அங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அங்கே அவருக்கு கல்லறை எழுப்பப்பட்டுள்ளது. கோயிலுக்குள்ளேயே கல்லறை இருக்குது. அந்த கல்லறையில் தான் நிறைய அற்புதங்கள் நடக்குது அப்படிங்கிறாங்க. யாருமே வந்து மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறதுக்கு உள்ள ஆள் வரல, ஆனால் மெழுகுவர்த்தி எரியுது. அந்த கல்லறையில் போய் நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க, நோய்கள்லாம் குணமாகுது அப்படின்னு சாட்சி சொல்கிறாங்க. ஆக லெனார்ட் ஆண்டவர் அவருடைய கல்லறை அதுக்குள்ளே இருக்குது. அந்த பீடத்தின் வலது பக்கத்தில் ஜஸ்டின் திரவியம், பேராயர் ஜஸ்டின் திரவியம் அவருடைய கல்லறை வந்து அங்கே இருக்குது. ஆக இந்த தூய மரியன்னை பேராலயத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேராலயத்துக்குள்ளே மூன்று பிஷப் கல்லறை இருக்குது. ஆலயத்துக்குள்ளேயே மூணு பிஷப் கல்லறை இருக்குது. நீங்கள் மதுரைக்கு வர வாய்ப்புள்ளவர்கள் அந்த தூய மரியன்னை பேராலயம், சென்ட் மேரிஸ் சர்ச், கீழவாசல், திருமலை நாயக்கர் அரண்மனை அருகில் அந்த ஆலயம் இருக்கிறது. அந்த மரியன்னை ஆலயத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறன. அங்கே வந்து அந்த மூன்று பிஷப் கல்லறையிலையும் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போங்க. தூய மரியன்னை பேராலயத்திலையும் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.